எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி கோவில் பாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய, அதுவும் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில நல்ல வருமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பாருங்க, மெயின் ரோடு அந்த பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட், இங்கே மெயின் பஸ் ஸ்டாண்டும் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து நீங்கள் நடந்தே வந்துடலாம். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயும் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 3.75 சென்ட்டில் 3 போர்ஷனோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு ஃபேஸிங் அமைஞ்சிருக்கு. இப்போ வாடகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. இது வந்து பழைய வாடகை. நம்ம ஏதாவது சேர்த்து பண்ணாலும் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த பட்ஜெட்டுக்கு, பட்ஜெட் வைஸாக பார்க்கும்போது கம்மியான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ வாடகை வர்ற வீடு கண்டிப்பாக கிடைக்காது. மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 3.75 சென்ட் வீட்டோட சேர்த்து 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம இதுலேருந்து எவ்வளோ இன்னும் கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.